ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Namum valarnthu saathipom தோழி. இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கண்டினியூஸாக வந்து தீபாவளி பர்ச்சேசிங் வீடியோ, தீபாவளிக்கு எனக்கு என்னெல்லாம் எடுத்தோம் அப்படின்றது ஒவ்வொன்றா வந்துட்டு ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். அடுத்து இன்றைக்கி என்ன காட்ட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சு. ஆனால் அதுக்கு வந்துட்டு கொஞ்சமாவது ஃபேன்சி ஐட்டம்ஸ் வாங்கணும்ல, அந்த ஃபேன்சி ஐட்டம்ஸ் தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் குழந்தைங்களுக்கும் எனக்கும். நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, காட்டுறேன். பக்கத்தில் பாப்பா கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாங்க, அதனால் கொஞ்சம் கட் பண்ணி போடுற மாதிரி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா பொட்டு. நான் உங்களுக்கே தெரியும், இப்போ வச்சுருக்கிற பொட்டு மாதிரி தான் எப்போதுமே வாங்குவேன். அந்த மாதிரி இந்த ஒரு பொட்டு ஒன்று வாங்கினேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு பாப்பாங்களுக்கு வந்துட்டு ரெண்டும் சேமாக இருக்கிற மாதிரி பாசி ஒன்று வாங்கினோம். ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பிளாக் கலரில்.
எனத்தோ
ஆமாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ், குட்டீஸ் ரெண்டு பேர்த்துக்கும் பேங்கிள்ஸ். அது சின்ன பாப்பாவுக்கு இல்லை, அதனால் வந்து பெரிய பாப்பாவுக்கு மட்டும்தான் சைஸ் இருந்துச்சு, அதனால் அதை மட்டும் எடுத்துக்கிட்டோம். பார்த்தீங்களா தெரியும். இது ரெண்டும் ஃபஸ்ட்டு எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டென் ருபீஸ் வந்துச்சுங்க.
தேனே
ஐயோ, ஒளியிலேருந்து வந்துருச்சு. டென் ருபீஸ் ஆச்சுங்க. இந்த அட்டையில் வந்துட்டு ஒரு அட்டை எடுத்தேன். இது மாதிரி ஒரு மூணு அட்டை எடுத்தேங்க. இது ஒரு டெ ஒரு பீஸ் வந்து டென் ருபீஸுங்க. த்ரீ பீசஸ் எடுத்தேன், தேர்ட்டி ருபீஸ் ஆச்சு. இது ஒரு எயிட்டி ருபீஸ், இது ஒரு எயிட்டி ருபீஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுடைய இந்த பாசி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது ரூபா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு செயின் எடுத்தேன் பாப்பாவுக்கு, இது ஒரு ஃபிஃப்டி ருபீஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கேட்ச் கிளிப்ஸ் வாங்கினோம். இது ஒரு டென் ருபீஸ் கேட்ச் கிளிப்பு. அப்புறம் இது வந்து சென்டர் கிளிப் ரெண்டு வாங்கினோம். இது சின்ன சென்டர் கிளிப்பு, இது கொஞ்சம் பெரிய சென்டர் கிளிப் ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து முடி வளர்ந்துருச்சு பெரிய பாப்பாவுக்கு, அதனால் கொஞ்சம் சடை கட்டுறதுக்காண்டி இது என்ன சொல்லுவாங்கன்னா பேண்டு. நாங்கள் இதை டிஸ்கோ ரப்பர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
பேண்டு
நீங்கள் என்ன சொல்வீங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த ரப்பர் வந்து வாங்கினோம், ரெண்டு ஜடை போடுறதுக்காண்டி.
மா
ரப்பர் ஆல்ரெடி ஒன்று வாங்கினேன், அதில் பெருசாகிடுச்சு பாப்பாவுக்கு போட்டதுனால.
மா அம்மா
சரி பாப்பா பெருசாகிடுச்சு, அதனால வந்துட்டு சரி இன்னொரு பாக்கெட் வாங்கிக்கலான்ட்டு அது ஒரு டென் ருபீஸுங்க. ஃபிஃப்டி பீசஸ் இருக்குது, டென் ருபீஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு குட்டி செயின், இது ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் பாப்பாவுக்கு.
அம்மா இது அம்மா இது
அவளுக்கு செயின் போட்டால் இவளும் செயின் கேட்பா அப்படின்றனால இவளுக்கு ஒரு செயின் வாங்கினது. அப்புறம் எனக்கு பார்த்தீங்கன்னா பான்ஸ் இந்த இது வாங்கினேன், க்ளூவிங் விட்டமின் இ வந்துட்டு வாங்கினேன்.
இது
எனக்கு ஆல்ரெடி ட்ரை ஸ்கின்னு, அதனால் வெளியில் எப்போதும் எங்கேயும் போனால் வந்துட்டு பவுடர் போட்டுட்டு இந்த க்ளூவிங் விட்டமின் ஈயை வந்துட்டு நான் யூஸ் பண்ணுவேன். இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ருபீஸுங்க. இது தாங்க நான் பர்ச்சேஸ் பண்ணது. அவ்வளோதாங்க, வேறு எதுவும் வாங்கலை. போதுங்க இந்த வருஷத்துக்கு தே இதுவே போதும்னு சொல்லிட்டு இது மட்டும் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். சரிங்களா? இதுதான் எனக்கான திங்ஸ் வந்துட்டு. இது ஒரு டப்பா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கேட்ச் கிளிப்பு, அப்புறம் இதே மாதிரி அதாவது என்ன சொல்கிறது, ஆ பொட்டு. இதே மாதிரி ஒரு மூணு அட்டை வாங்கினேன். அப்புறம் இது பாப்பாவுக்கு, இது பெரிய பாப்பாவுக்கு, இது சின்ன பாப்பாவுக்கு. அப்புறம் ரெண்டு பேங்கிள்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரப்பரு, ரெண்டு ஜடை கட்டுறதுக்கு பாப்பாவுக்கு ரப்பரு.
அம்மா ரப்பர். அம்மா
அப்புறம் இந்த ஒரு கேட்ச் கிளிப்பு. அவ்வளோதாங்க வாங்கினேன்.
ரப்பர்.
எவ்வளோ வருது நீங்களே நான் வந்து ரேட் சொல்லிட்டேன், கணக்கு போட்டுக்கோங்க.
பூட்டரு.
நமக்கெல்லாம் கணக்கில் கொஞ்சம் வீக்கு, நீங்களே கொஞ்சம் கணக்கு போட்டுக்கோங்க. போடுவேன், ஆனால் வந்துட்டு இதில் போடலை, நீங்களே போட்டு சொல்லுங்கள் நான் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணேன், எவ்வளோ சொல்லியிருக்கேன் அப்படின்றத நீங்களே ஃபுல் வீடியோ பார்த்துட்டு அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. தொடர்ந்து வீடியோ போடுறேன், என் வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க.
ரப்பர் ரப்பர்.
ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சப்போ சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்லுங்கள்.
அம்மா ரப்பர். அம்மா ரப்பர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே, பாய். அடுத்த நேரலையில் பார்ப்போம்.
பாய்
அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லி நான் சொல்லிக்கிறேன்.
பாய்.
பாய்.